Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது ஓடிஐ வந்து நடக்க போகுது. இந்த போட்டியில் இந்திய அணியில் நிறைய மாற்றங்கள் இருக்க போகுதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்க போகுதுல, ஒரே மாற்றங்கள் தான் வரப்போகுது. நம்ம விராட் கோலி அவர்கள் மீண்டும் இந்திய அணிக்கு கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவருடைய உடல் த உடல்நிலை தகுதி வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இரண்டாவது போட்டியில் வந்து அவர் ப்ளே பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டிங் பயிற்சியாளர் வந்து சொல்லியிருக்காரு. பட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்து எந்த இடத்துக்கு ப்ளே பண்ண வைக்கிறது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் வந்து தெளிவான விளக்கத்தை வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து விராட் கோலி அவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, அவர் டேரக்டாக வந்து அவருடைய நம்பர் த்ரீ பொசிஷன் தான் வந்து ப்ளே பண்ண போறாரு. ஸோ அதுக்கு மாற்று வீரர் அப்படின்றது ஜெய்ஸ்வால் தான். ஸோ அவர் தான் இப்போ வந்து டெபியூ பண்ணி வச்சிருக்கோம். ஸோ முதல் போட்டியில் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பாக இருந்தும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றத அவங்க பேசக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக விராட் கோலி அவர்கள் ஜெய்ஸ்வாலுடைய பிளேஸ்மெண்ட்டுக்கு தான் வந்து ரீப்ளேஸ் பண்ண போறாங்க. ஸோ சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங்ல வந்து ப்ளே பண்ண போறாங்க. கோலி அவருடைய பிளே பிளேஸ்ல வந்து ப்ளே பண்ண போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. முதல் ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்குமே விராட் கோலியுடைய பிளேஸ்மெண்ட் எப்பவுமே அந்த நம்பர் த்ரீ ஸ்லாட் தான். ஸோ அந்த இடத்துல இருந்து அவருடைய எப்பவுமே வந்து ப்ளே பண்ணதே கிடையாது. மேபி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆகட்டும், அதே மாதிரி இந்தியன் டீம் வந்து ஒரு நல்ல செட்டிலான டைம்ல வேணும்னா விராட் கோலி அவர்கள் பேக்ல போயிட்டு பின்னாடி ஆடி இருக்காரே தவிர என்னைக்குமே வந்து அவருடைய பிளேஸ்மெண்ட் அவருடைய பொசிஷன் எப்பவுமே நம்பர் த்ரீ தான். ஸோ அந்த இடத்துல தான் இன்னைக்கு வந்து அவர் ப்ளே பண்ண போறாரு. அதை தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கோலி அவர்கள் அடுத்து இருக்கக்கூடிய இந்த இரண்டு ஓடிஐ போட்டிகளில் ஏதாச்சும் ஒரு சதம் பார்க்க முடியுமா அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இன்றைய போட்டியில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்க போகுது. இந்திய அணி டாஸ் வின் பண்ணா என்ன பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு பேசிட்டு இருக்காங்க. மேபி வந்து பேட்டிங் சூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா கோலியுடைய சதம் இருக்கு அப்படின்றது உண்மை. மேபி இங்கிலாந்து வந்து பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா செகண்ட் பேட்டிங்லையும் கோலி அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணுவாரா அப்படின்றது எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ரோஹித் சர்மா அவர்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா போட்டிகளிலுமே சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் தான் அடிச்சாரு. இந்த போட்டியில் என்ன பண்ண போறாரு, கண்டிப்பா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் மீண்டும் கம்பேக் பண்ணுவாரா அப்படின்றது என்ன பண்றதுன்னு தெரியாமலே அவரும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நாமளும் அதே தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர் எப்படா கம்பேக் பண்ணுவார், ஹிட்மேன் ஹிட்மேன் வருவார் வருவார்னு எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து இப்போதைக்கு வர மாதிரி நமக்கு தெரியல. அடுத்தது வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வரப்போகுது. அதுக்குள்ள ரோஹித் சர்மாவுடைய இன்னிங்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் தரணும் அப்படின்றது இந்த இங்கிலாந்து சீரீஸ்ல தெரிய போகுது. ஸோ கோலி அவர்களும் அதே நிலைமையில தான் இருக்காரு. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு நான் நடக்கக்கூடிய இரண்டாவது ஓடிஐ போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவர் எப்படி ப்ளே பண்ண போறாரு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிய போகுது. சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இந்திய அணி வெல்லுமா வெல்லாத அப்படின்றது இந்த ஓடிஐலே தீர்மானம் வந்து செய்யப்பட்டுரும். நம்ம பார்ப்போம். ஜெய்ஸ்வாலுடைய பிளேஸ்மெண்ட்டுக்கு இப்போ கோலி அவர்கள் வந்து லெவன்ஸில் வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு மா மாற்றங்கள் பார்த்தோம்னா கண்டிப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி ரிஷப் பண்ட் அவர்களும் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ரிஷப் பண்ட்டை எந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. பவுலிங் யூனிட்லேயும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹர்ஷித் ராணாவை தூக்கிட்டு ஹர்ஷித் சிங் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இரண்டாவது போட்டியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லா இருக்கும், ஸோ யார் யார் உள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான பிளேயிங் லெவனையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.